பொதுவாக மனிதர்களில் நீங்க பார்க்கலாம், இரு சாராரை நீங்கள் பார்க்கலாம். எப்படி? மனிதர்களில் இரு சாராரை நீங்கள் பார்க்கலாம். எப்படியான இரு சாரார் என்று கேட்டால், இந்த பாவங்களை தடுக்கின்ற விடயத்தில் இரு சாரார். ஒன்று, அந்த பாவத்தை என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அதாவது எகத்தாளமாக தடுக்க போய் பாவிகளை அதிகரிக்கின்ற ஒரு சாரார். அதாவது பாவங்களை தடுக்க போகிறோம் என்கிற பெயரில் பாவத்தை அதிகரிக்க செய்வது. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், ஒருத்தர் மறைமுகமாக சிகரெட்டு பீடி பிடிக்கிறார். உண்மையிலேயே அது தவறு, அது பாவமான விஷயம், அது ஹராமான ஒரு செயல்பாடு. ஒருத்தர் என்ன பண்றாரு, சிகரெட்டு பிடிக்கிறது ஹராமா ஹலாலான்னு கேட்டா எல்லாரும் என்ன சொல்லுவோம்? அது ஹராம், அது பாவம், அது வீண் விரயம். அல்லாஹ் குர்ஆனில் தடுக்கிறான், உடலுக்கு நோயை ஏற்படுத்துகிறது, அந்த பெட்டியிலே அடிச்சிருக்கிறான்னு சொல்லிடுவோம். பெட்டியில அடிச்சதுக்காக வேண்டிய ஹராம் கிடையாது. அல்லாஹ் மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் அது தடுக்கப்பட்டு தான் இருக்கிறது. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இது பிழை என்று தெரிந்திருக்கிறானா? ஒருவர் பிழை என்று தெரிந்திருந்து அதை செய்கிறார் என்றால் அதை திருத்துவதற்காக உரிய மனிதரிடம் நேரடியாக செல்லாமல் நாங்க அவரை நேசிக்கிற, அவரை கண்ணியப்படுத்துகிற, அவரை தூக்கி வைக்கிற ஒரு சமுதாயத்திடத்தை போய் அந்த தவறை பகிரங்கமாக சுட்டி காட்டுகிற போது அந்த தவறு பகிரங்கப்படுத்தப்படும். இன்றைக்கு ஒளிந்திருந்து பீடி சிகரெட்டு பிடிக்கின்றவர்கள், ஒளிந்திருந்து பாவங்களை செய்யக்கூடியவர்கள் என்ன பண்ணிடுவாங்க? இப்படியான நிலைப்பாடுகளை கையாளுகிற போது அவர்கள் பகிரங்கமாக அந்த பாவத்தை செய்வதற்குரிய ஒரு வழிகாட்டுதலை அது ஏற்படுத்திடும். அப்ப பாவங்களை தடுப்பதென்று சொல்லிட்டு பாவங்களை சமுதாயத்தின் மத்தியில் அதிகமாக ஆக்குவதற்குரிய வேலைகளை ஒரு சாரார் செய்து கொண்டிருப்பார்கள். அது அவர்களுக்கு தெரியாது. இன்னொரு சாரார் யார் என்று கேட்டால், ஒரு இடத்துல பாவம் நடக்கின்றா உண்மையிலேயே அவர்களுக்கு தெரியும் இது பாவமான காரியம், மார்க்கம் தடுத்திருக்குது, இதை கட்டாயம் தடுக்கணும், இது பிழையான ஒரு வழிமுறையை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் தெரியும். அந்த சாரார் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நமக்கு என்னத்துக்கு வம்பு, நமக்கு என்னத்துக்கு வம்பு, நம்ம ஏன் இதை போய் சொல்லுவானே, அவரவர் கபருக்கு அவரவர்கள் தேடிக்கொள்ளட்டும், நம்மட கபருக்கு நம்ம தேடிக்கொள்வோம். நம்ம எல்லாரும் அதை சொல்ற வார்த்தை தானே, என்ற கபருக்கு நான் தேடிக்கொள்றேன், உங்க கபர்களுக்கு நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள், சரிதானே? அதனால நம்ம போய் என்னத்துக்கு சொல்லணும்? தொழாதவர்கள் தொழாமல் இருப்பது பாவம், தொழுகைக்காக வேண்டி ஏன் அழைக்கணும்? அவருக்கு தெரியுமா இல்லையா? தொழாட்டி நரகம் போவார், கபரில் தண்டனை உண்டு என்றெல்லாம் அந்த மனிதர்களுக்கு தெரியுமா இல்லையா? அதை போய் சொல்ல தேவையில்லை. ஒருத்தர் என்ன பண்ணுவார்னு கேட்டா, ஒரு ஹராமான குடு வியாபாரம் செய்து கொண்டிருப்பார் ஊர்ல, ஊருக்கே தெரியும். அந்த சாராருக்கு தடுக்கக்கூடிய சக்திகள் இருக்கும், பேச மாட்டார்கள். நமக்கு தேவையில்லை இதெல்லாம், நமக்கு எதற்காக பிரச்சனையில் நாங்கள் தலை போட்டு கொள்ள வேண்டும். இப்படி ஒரு சாரார் ஊர்ல இன்னும் பல விதமான பாவங்கள் நடக்கும், பார்த்து கண்டு சும்மா இருப்பாங்க. எல்லா சக்திகளும் எல்லா அதிகாரமும் கைகளில் இருந்தாலும் கூட அதை என்ன பண்ண மாட்டாங்க, தடுக்காத ஒரு சாரார். விளங்கிட்டு தானே? இந்த இரு சாராரை நம் சமுதாயத்தில் நம்ம கண்கூடாக பார்த்து கொண்டிருப்போம். தடுப்பதற்கு போய் பாவத்தை அதிகரிக்கிற ஒரு சாரார், தடுக்க கூடாது என்று அவரவர்களுக்கு தெரியும், அவர்களுக்கு சுயபுத்தி இருக்குது, பகுத்தறிவு இருக்குது, அவர்கள் பார்த்து கொள்ளட்டும். நாங்க தொழுதா எங்கட வீடு, எங்கட வேலை, எங்கட மனைவி பிள்ளைகள், இப்படி ஒரு சாரார். இரு சாரார் செய்வதும் தவறுதான், இரு சாரார் செய்வதும் தவறு, சரி கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையோடு இதை உரசி பார்க்கணும். ஏனென்று கேட்டால், எந்த ஒரு சாராரும் எந்த ஒரு கூட்டத்தாரும் தாங்கள் செய்கிறதை சரிக்கட்டத்தான் பார்ப்பார்கள். நான் இருக்கிறேன் தானே, உதாரணத்திற்கு நான் என்ன எடுத்துக்கொள்றேன், உங்களை சொல்லலை என்று நீங்க கோவிச்சு கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் என்ன சொல்றேன், நான் ஒரு தவறு செய்கிறேன், ஒரு கொள்கையில் இருக்கிறேன், நான் ஒரு போக்கை நான் கையாளுகிறேன், உங்களுக்கு அது தவறு என்று படுது. என்னட்ட வந்து கேட்டால் நான் என்ன பண்ணிடுவேன், அது சரி கட்டி போறதுக்குரிய முயற்சியில தான் நான் ஈடுபடும். நான் செய்யறது சரிதான், எந்த பக்கம் இருந்து பாருங்க, அதுக்கு நியாயம் இருக்குது. 1008 நியாயங்களை என்ன செய்யலாம், நான் கற்பிக்கலாம் உங்களிடத்தில். இதான் மனித இயல்பு, இதான் மனித இயல்பு. அன்புள்ள சகோதரர்களே, இது சரியா பிழையா? அதாவது இந்த இரு சாராரும், ஒவ்வொரு சாராரும் நாம செய்கிற இந்த செயற்பாடு, நாம் இருக்கிற இந்த நிலைப்பாடு, இது சரியா பிழையா என்பதை பார்க்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு இடம்தான். ஃபைன் தனாசஅதும் ஃபீ ஷைஇன் ஃபருத்தூஹு இலல்லாஹி வ ரசூலிஹி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, எப்படி நீங்க ஒரு காரியத்தில் முரண்பட்டு விட்டால், ஒரு காரியத்தில் உங்களுக்கு பிணக்கு ஏற்பட்டு விட்டால், அதை அல்லாவிடமும் தூதரிடமும் எடுத்து செல்லுங்கள், அங்கு உங்களுக்கு அதற்குரிய விடை உண்டு. ஆனால் நாங்கள் செய்ய தவறிய காரியமும் அதுதான். நாங்கள் செய்ய தவறிய காரியமும் என்னது? அதுதான். என்னது? நாம எதையாவது ஒன்றை செஞ்சுக்கிட்டு நமக்குள்ள சரி காண்கிறோமே ஒழிய, நம்ம என்ன பண்றல்ல, தூதரிடத்தில் கொண்டு போவது கிடையாது, அல்லாவிடத்தில் கொண்டு போவது கிடையாது. அதனால தான் காலம்பூராக நான் என்னுடைய பிழையான கொள்கையில் சரியான நினைத்துக் கொண்டு நிலைத்திருப்பதற்குரிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது.